Welcome to On Record. Welcome to On Record. இன்றைக்கு நம்மோடு நேர்காணலுக்காக சிறப்பு விருந்தினராக ஊடகவியலாளர் திரு கார்த்திகேயன் அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
Ponmudi அவர்கள் தீர்ப்பு வந்துருச்சு. இந்த தீர்ப்பு குறித்தான இதனுடைய அரசியல் விளைவுகள் வந்து தீர்ப்பால் பாதிக்கப்பட்ட Ponmudi, இந்த தீர்ப்பால் திமுகவுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்பு, இந்த ரெண்டு தான் பேசுபொருளாக இருக்கிறது. இந்த தீர்ப்பை முதல்ல எப்படி பார்க்குறீங்க?
தீர்ப்பு வந்து ஏற்கனவே நம்ம தெரிஞ்சது தான், புதுசாக இதை பற்றி நிறைய பேசியாச்சு. ஆனால் அது புதுசாக சொல்கிறக்கு ஒன்றும் இல்லை. ஆனால் ஒரு சொத்து குவிப்பு வழக்குகள் வரும்பொழுது சில மெத்தனமாக இருப்பதனால் வந்து பெரிய பிரச்சனைகள் ஏற்படும். அது முதலமைச்சராக இருந்தாலும் சரி, முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவுக்கு நேர்ந்தது, இப்பொழுது கடைசியாக Ponmudi அவர்களுக்கு நேர்ந்திருக்கு.
ஓகே
இதற்கு முன்பு பாலகிருஷ்ண ரெட்டி அது வேறொரு வழக்கில் அவர் இதே போல் கன்விக்ட் ஆகி வந்து பாதிக்கப்பட்டிருக்கார், பதவி இழந்திருக்கார். அது அந்த வரிசையில் மூணாவது நபர், பொறுப்பில் இருக்கக்கூடிய அமைச்சர் இல்லை முதலமைச்சர் ரேங்கில் இருக்கக்கூடிய மூணாவது நபர்.
ஓகே
இவர் இந்த தீர்ப்பை பொறுத்த வரைக்கும் அவர்கள் விரிவாக ஆராய்ந்து சில முக்கியமான விஷயங்களை சொல்கிறாங்க. அதில் திரு NR இளங்கோ, திமுகவினுடைய ராஜ்யசபா எம்பி, Ponmudiயுடைய மூத்த வழக்கறிஞர், அவர் சார்பாக அவர் என்ன வாதிட்டுறாருன்னா, Ponmudi அவர்களுடைய சொத்திற்கும் அவர்களுடைய துணைவியார் விசாலாட்சி அவர்கள் பேரில் இருக்கக்கூடிய சொத்திற்கும் பெரிய தொடர்பு இல்லை அப்படின்றது தான் அடிப்படையாக தான் அவர்கள் வைத்த வாதம்.
ம் ஓ
அவர்கள் வந்து ஒரு தொழில் செஞ்சுட்டு இருக்காங்க, விஷால் ஆட்டோஸ்ன்னு சொல்லி விழுப்புரத்தில் ஒரு டூ வீலர் டீலர்ஷிப்பு. அதில் பெரிய அளவிற்கு அவர்களுக்கு வருமானம் வருது. ஆண்டிற்கு ஐந்து கோடி ரூபாய் அளவிற்கு அதில் வர்த்தகம் செய்கிறாங்க. அது ச லாபகரமாக இயங்கக்கூடிய ஒரு அமைப்பு. அதன் மூலமாக ஈற்றப்பட்ட தொகையில் ஐடி ரிட்டர்ன் ஃபைல் பண்ணதில் tax எல்லாம் கட்டியிருக்காங்க, அட்வான்ஸ் டேக்ஸ் கூட கட்டியிருக்காங்கன்னு சொல்கிறாரு.
okay okay
ஐடி ரிட்டர்ன் ஃபைல் பண்ணதில் சில தாமதம் ஏற்பட்டிருக்கு.
okay
அதை மட்டுமே அடிப்படையாக வைத்து அதில் சந்தேகம் இருக்கு என்ற அடிப்படையில் வந்து இந்த தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னு அவர் சொல்றார்.
okay
அதில் ஒரு முக்கியமான விஷயம் சொல்றார். Ponmudi அவர்களுக்கு அவர்களுடைய பூர்வீக சொத்தாக சித்தூர் அருகில் வந்து ஒரு நூறு ஏக்கர் நிலம் மற்றும் வந்து இந்த தொழில்களெல்லாம் துவங்கும் பொழுது Ponmudi சகோதரர்கள் வந்து வழங்கிய பணம், இதெல்லாம் வந்து கரிஸ் பரிசீலனையிலேயே கொள்ளவில்லை. இந்த தொண்ணூத்தாறு ரெண்டாயிரத்தி ஒன்றில் அந்த ஆனந்த் வெங்கடேஷ் நீதியரசர் அவர் சுவமோட்டோ ஒரு வழக்கு எடுத்திருக்காரு, அதில் அந்த சான்றுகள்லாம் இருக்கு.
okay
அதெல்லாம் இதில் கருத்திலே எடுத்துக்கொள்ளப்படவில்லை அப்படின்ற வாதத்தை வைக்கிறார்.
okay
அது ரெண்டாவது இன்னொரு விஷயம், இந்த ஐந்து கோடி ரூபாய் அளவிற்கு அவர்கள் லாபகரமாக வந்து தொழில் செய்திருக்கிறார்கள். அதே போல் அவங்க லாபகரமாக தான் தொழில் செய்திருக்கிறார்கள், அதில் வருமானம் அந்த அளவுக்கு பெறப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி அந்த வழக்கில் சம்பந்தப்பட்ட வங்கி அதிகாரிகள், ஐடி துறையினுடைய அதிகாரிகளுடைய சாட்சியங்களை எல்லாம் மேற்கோள் காட்டுறாரு. மேற்கோள் காமிச்சு அதையெல்லாம் கருத்தில் எடுத்துக்கொள்ளவில்லை, அவர்களே அதை தான் சொல்கிறார்கள். இரண்டாவது, அந்த வழக்கில் இருக்கக்கூடிய விசாரணை அதிகாரி இந்த லாபம் ஈட்டப்பட்டதாக நடத்தப்பட்ட சொன்ன தொழில் விசாலாட்சி Ponmudi அவர்களுக்கும் திரு Ponmudi அமைச்சர் Ponmudi அவர்களுக்கும் இவர்கள் இருவருக்கும் அந்த லாபம் அந்த ப சொத்துக்கு அப்படின்றதுல வந்து லிங்க் எஸ்டாப்ளிஷ் ஆகல, அதற்கு எங்களுக்கு சான்றுகள் கிடைக்கவில்லை அப்படின்ற விஷயத்தை அவர் பதிவு செய்கிறார். ஆனால் என்ன பிரச்சனைனா, இதே போல ஒரு வாதத்தை தான் வந்து அம்மையார் ஜெயலலிதா அவர்களும் வந்து சொத்து குவிப்பு வழக்கில் வந்து உச்சநீதிமன்றத்தில் வாதம் வைக்கப்பட்டது. ஒரே வீட்டில் தங்கியிருந்தோம், ஆனால் அவர்கள் தனியாக அவர்கள் சொத்து சேர்த்ததாகத்தான் சொன்னாங்க. ஆனால் ஒரே வீட்டில் தங்கியிருந்து பல ஆண்டுகள் சேர்ந்தே தான் பயணித்திருக்கிறார்கள். இவர்கள் லாபம் அடையக்கூடிய ஒரு பெரிய பதவியில் இவர்களோடு இவர்களோடு வீட்டிலே இருந்திருக்கக்கூடியவர் தான் பல சொத்துக்களை சேர்த்ததற்கு எனக்கு பொறுப்பில்லை என்று தட்டி கழிக்க முடியாதுன்னு உச்சநீதிமன்றம் அந்த டிஏ கேஸில் ஜான் மைக்கேல் குன்னாவுடைய நீதிமன்ற தீர்ப்பை ஏற்றுக்கொண்டது.
ம் ம்
ஸோ எந்த அளவிற்கு இது சாத்தியம்?
ஓகே
அந்த விசாலாட்சி ponmudi அவர்கள் சேர்த்த சொத்துக்கும் ponmudi அவர்களுக்கும் பெரிய தொடர்பு இல்லை என்பதை நிரூபிப்பது இல்லை அந்த வாதத்தை கட்டமைப்பது எந்த அளவிற்கு வலுவாக முடியும் என்பதில் சந்தேகங்கள் இருக்கிறது.
ஓகே.
இன்னும் லீகல் ஆங்கிள்ஸ் இருக்கும், அது நம்ம வழக்க தீர்ப்பை படிக்கும் பொழுதோ இல்லை இன்னும் வந்து திறமையான வாதங்களை வந்து அந்த கிரிமினல் லா ப்ராக்டிஸ் பண்ணுறவங்க அவர்கள் எடுத்து வைக்கக்கூடும். பட் அடிப்படையில் என்னன்னா, இந்த நீதிமன்ற தீர்ப்பை பொறுத்தவரை மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டக்கூடிய பிரதிநிதிகள் ஏதோ ஒரு இடத்தில் தவறு இழைத்தாலோ இல்லை தவறு செய்ய நேர்ந்தால் இல்லை அது மெத்தனமாக கூட இருக்கலாம், திமுக தரப்பில் அவர்கள் என்ன வாதம் வைக்கிறார்களோ, ஆனால் இருக்கும் பட்சத்தில் ஒரு இது இந்த வழக்கை பார்த்தீங்கன்னா ஒன்றரை ஒன்றரை ஒன்னே முக்கால் கோடி அமைய சொத்து ஜெயலலிதா சொத்து குவிப்பு வழக்கில் அறுபத்தாறு கோடி.
ஆமாங்க சார்.
ஆனால் அந்த வித்தியாசத்துக்கெல்லாம் போக வரல, ஒரு பைசாவும் ஒன்று தான், ஒன்றரை கோடி ஒன்னே முக்கால் கோடி ஒன்று தான், அறுபத்தாறு கோடியும் ஒன்று தான்.
ஓகே
சட்டத்தின் பார்வையில் வந்து எத்தனை ரூபாய் வந்து ஆயிரம் ரூபாய் அதிகமாக சேர்த்திருந்தாலும் வருமானத்துக்கு அதிகமாக இருந்தால் அது சொத்து குவிப்பு தான். ஸோ நீ அது வந்து வருமான வரிக்கு உட்பட்டது தான்.
ஓகே
அது செலுத்தாமல் முறையாக பெறாமல் இருந்திருந்தால் அது நிச்சயமாக அதற்கான தண்டனை பெற்று தான் ஆக வேண்டும்.
ஓகே.
அதற்கு வந்து வருவாய் அந்த தொகை கம்மியாக இருப்பதனால வந்து உங்களுக்கு தீர்ப்பு ஒன்றும் பெரிதளவுக்கு மாறப்போறது இல்லை.
ம்
மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் representative people act nineteen fifty one படி இது எயிட் ஒன் எம்ல வருது. அப்போ இதில் வந்து prevention of corruption act section தேர்ட்டீனில் நீங்கள் குற்றம், அதாவது ஊழல் தடுப்பு சட்டத்தில் தண்டிக்கப்பட்டுட்டாலே அது எத்தனை ரூபாய்ன்றதெல்லாம் அவசியம் இல்லை, தண்டிக்கப்பட்டாலே இயல்பாகவே நீங்கள் பதவி இழக்க நேரிடும்ன்றது தான் அரசு இது மக்கள் பிரதிநிதித்துவ சட்ட சட்டம் விதி எட்டு ஒன் எம் சொல்லுது இந்த வழக்கில் தண்டிக்கப்பட்டால்.
ஆ ஓகே
அதனால எவ்வளவு தொகை என்பது முக்கியம் அல்ல. அவங்களுக்கு அறுபத்தி ஆறு கோடி இருந்துச்சு, இவரது மொத்தமே ஒன்னே முக்கால் கோடி அப்படின்னு சொல்ல அந்த வாதத்திற்குள் போக வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் மக்கள் பிரதிநிதிகளால் தேர்ந்தெடுக்கப்படும் பொழுது அரசியல் அரசியல் அரசுல வந்து பொறுப்பில் இருக்கக்கூடியவர்கள் சிறு தவறும் நேர்ந்தாலும் கூட அது அந்த தவறுக்கு வந்து நிச்சயமாக பெரிய பலியை வந்து இல்லைன்னா விலையை கொடுக்க வேண்டியிருக்கும் அப்படின்றது இந்த தீர்ப்பு உறுதி செய்யுது.
ஓகே.
ஆனால் அதே சமயம் என்னன்னா எல்லா வழக்குகளையும் இது போல உயர் நீதிமன்றங்களோ இல்லை ட்ரையல் கோர்ட்ஸோ இல்லை உச்ச நீதிமன்றமோ இதே போல நடந்து கொண்டால் பரவாயில்லை.
ம் ஓகே.
நீங்கள் ஒரு கட்சியோ இல்லை ஒரு சில வழக்கு அதில் மாற்ற கட்சிகளையும் சரி ஒரு சில வழக்குகளில் இவர்களுக்கு எதிரான சொத்து குவிப்பு வழக்குகளில் வந்து கீழமை நீதிமன்றம் கையாண்ட விதம் தவறு அப்படின்னு சொல்லி விமர்சனம் செய்யக்கூடிய உயர் நீதிமன்றங்களும் உச்ச நீதிமன்றங்களும் இது போல நீதிபதிகள் இருப்பது வந்து உயர் நீதிமன்றத்தில் இருப்பது கடவுளின் கிருபை அப்படின்னு சொல்லி பேசக்கூடிய உச்ச நீதிமன்றம் நீங்களும் ஏன் வந்து த ஒரு அரசு பதவியில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட உயரிய பதவி முதலமைச்சர் பதவியில் இருக்கக்கூடியவர்கள் கான்ஃபிளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வரக்கூடிய தன்னுடைய உறவினர்களுக்கு, வேண்டியவர்களுக்கு, நண்பர்களுக்கு அரசு டெண்டர்களை கொடுப்பது வந்து தவறு அப்படின்னு ஒரு வழக்கு வரும்போது மட்டும் dvac போன ஆட்சியில் ஒரு மாதிரி செயல்பட்டு இந்த ஆட்சியில் ஒரு செயல்பட்ட மாட்டோம், அதை மட்டும் விட்டுறது எப்படி முறைன்னு எனக்கு தெரியல.
ஆ ஓகே
ஒரு மாசத்திற்கு முன்பு இடி கைது செய்யும் பொழுது நிச்சயமாக கைது செய்யும் பொழுது என்ன காரணத்திற்காக கைது செய்கிறார்கள் என்ற காரணத்தை கூற வேண்டும், எழுத்துப்பூர்வமாக அது கொடுக்க வேண்டியது கட்டாயம்னு உச்சநீதிமன்றம் சொல்லுது. ஒரு மாதம் கழித்து ஒரு குறிப்பிட்ட நீதிபதி வந்து அவர் அந்த நீதிபதி அளிக்கக்கூடிய தீர்ப்பில் வந்து அப்படி கட்டாயம் இல்லை, இருபத்தி நாலு மணி நேரத்திற்குள்ள சொன்னால் போதும், அப்பொழுது கைது செய்யும் பொழுது அது தேவையில்லைன்னு அதை வந்து மழுங்கடிக்க செய்து இடியினுடைய அதிகாரத்தை, வானளாவிய அதிகாரத்தை மீண்டும் உறுதி செய்யும் விதமாக ஒரு தீர்ப்பு வழங்குது. அப்போ இந்த நீதிமன்றத்துடைய செயல்பாடுலேயே நமக்கு பல்வேறு சந்தேகங்கள் எழுது.
ஓகே.
அப்போ தனிப்பட்ட நீதியரசர்களை நம்ம விமர்சனம் செய்யறோம், நம்ம நீதிமன்றம் இன்ஸ்டிடியூஷனை தான் கேள்வி எழுப்புகிறோம்.
ஆனா NR இளங்கோ நீதிபதியின் மீது விமர்சனத்தை வைக்கிறாரு.
ஆமா,
ஆனா அதை அவர் ஒரு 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 தங்க முலாம் பூசி சொல்லியிருக்கிறாரு. ரொம்ப நேரடியா இதுதான் காரணம்னு சொல்லலை, டெக்னிக்கலா அவர் வந்து அதை எக்ஸ்பிளைன் பண்றாரு.
ம் ம்
நீதிபதிக்கு உள்நோக்கம் கற்பிக்கிறதை எப்படி பாக்குறீங்க?
உள்நோக்கம் அவர் கற்பிக்கிறதா அது அந்த வார்த்தைகளை அவர் பயன்படுத்தல.
ஆ
அவர் ரொம்ப தெளிவாக சொல்கிறார். அவர் சட்டத்துறை செயலாளராக இருந்தார், அதுபோல வந்து அரசு வழக்கறிஞர் பதவியில் இருந்திருக்கிறார். இந்த வழக்கு இரண்டாயிரத்தி பதினொன்று வழக்கு இன்னைக்கு அவர் தண்டனை பெற்றது. அப்போ அந்த வழக்குல அது சம்பந்தமான சொத்துக்கள் முடக்கம் ஏற்பட்டது. அப்போ அப்போ இது வந்து அந்த அன்றைய அதிமுக ஆட்சியில் சட்டத்துறையில் பொறுப்பில் இருந்த ஒரு வழக்கறிஞராக இருந்தவர் இன்று தீர்ப்பு வழங்கக்கூடிய அந்த நீதிமன்ற நீதியரசர் ஜெயச்சந்திரன் அவர்கள் அந்த பொறுப்பில் இருந்து இருக்கிறார்.
ஆ
அது சம்பந்தப்பட்ட அந்த சொத்துக்களை முடக்கம் அந்த கோப்புகளை வந்து கையாண்டவர் வந்து நீதியரசர் ஜெயச்சந்திரன், அன்றைய வழக்கறிஞர், அதிமுக ஆட்சின்ற விஷயத்தை மட்டும்தான் சொல்றார், உள்நோக்கத்தை சொல்லல.
ஓகே. ம் ஓகே.
ஆனால் அதுக்கப்புறம் ஒரு விஷயம் சொல்றார், இந்த தகவல் எங்களுக்கு இப்பொழுதுதான் நேற்று தான் தெரிய வந்தது, அது நீதியரசரிடம் சொல்லும் பொழுது நீங்கள் முன்பே சொல்லியிருந்தாலும் அதை நான் பொதுப்படுத்த மாட்டேறதுக்கு மாற்றேன் மாட்டேன், நான் தீர்ப்பு வழங்கியிருப்பேன் அப்படின்னு சொல்லி லேட்டன் பயஸ்ன்ற விஷயத்தை இவர் பேசுகிறார்.
அது எப்படி சார் லேட்டன் பயாஸ்ன்றதை எப்படி நீதிபதி எப்படி கடந்து போற?
ஆனா என்னன்னா நீதிமன்றங்களுக்கு அதுல ஒரு பைனரியான பாயிண்ட் ஆஃப் வியூ கிடையாது. அதுல எப்படி பாத்தீங்கன்னா சில வழக்குகள்ல நீதிபதிகள் அவர்களே தானாக முன் வந்து ஒரு தார்மீக பொறுப்பேற்று நான் ஏற்கனவே கையாண்ட வழக்கு இது, அவர் கீழமை நீதிமன்றத்தில் வந்து ஒரு செஷன்ஸ் நீதிபதியாக இருந்திருப்பாரு, இல்ல ஹைகோர்ட்ல ஜட்ஜா இருந்தவர் சுப்ரீம் சுப்ரீம் கோர்ட் போயிருப்பார்.
ஓகே. ஆ
அப்போ இவர்கள் உயர் பதவி உயர்வு பெற்று மேலே வரும்பொழுது கீழமை நீதிமன்றங்கள்ல ஏதோ ஒரு நீதிமன்றத்தில் அந்த வழக்கு இவரோடய விசாரித்திருந்தால் அவர் மேல் முறையீட்டுக்கு அவர்களோடு வரும் பொழுது வந்து சில நீதிபதிகள் அதை வந்து தவிர்த்து விட்டு இல்லை நான் விசாரிப்பது இல்லை அந்த அமர்வில் இருப்பது வந்து முறையாகாதுன்னு மாஸ்டர் ஆஃப் the roster அதை பண்ணக்கூடியவர்கள் அந்த தலைமை நீதியரசருக்கு சொல்லி அவர் தானாகவே விலகி கொள்வார்கள். அது வந்து ஒரு தார்மீக பொறுப்பேற்று நீதியரசர் அவர்களாக செய்வது.
ஆ
ஏன்னா ஏற்கனவே இது சம்பந்தமான கோப்போ இல்லைன்னா இது இந்த கீழமை நீதிமன்றத்தில் இது குறித்து நான் தீர்ப்பு வழங்கியிருக்கேன், அப்போ அவருக்கு ஒரு பயஸ் இருக்கணும். ஒரு தீர்ப்புல ஒரு வழக்கில் அவர் ஒரு தீர்ப்பு கொடுத்து விட்டதுக்கு அப்புறம் இன்று அவர் மாற்றி தீர்ப்பு கொடுப்பார் என்று சொல்ல முடியாது. ஆனால் இது போல ஒரு சென்சேஷனலான வழக்குகள்ல கூட உச்சநீதிமன்றத்திலே நடந்திருக்கு.
ஆ
இதே போல வழக்கு விசாரணை செய்த ஒரு உச்சநீதிமன்ற தலைமை நீதியரசர் இல்ல நான் விசாரிக்கிறேன்னு சொன்னார் மீண்டும்.
ஆ
அப்போ அது அதனாலதான் நான் சொல்ல வரேன், இதனால வந்து நீங்க ஒரு பைனரியான பாயிண்ட் ஆஃப் வியூல அது கீழமை நீதிமன்றத்தில் விசாரித்திருந்தாலோ இல்லை அவர் வழக்கறிஞராக அந்த அந்த வழக்கை கையாண்டிருந்தாலோ இந்த நபருக்கு எதிரான வழக்கு, ஏன்னா வந்து சொத்து இவர் Ponmudiக்கு எதிரான சொத்து முடக்கத்தில் ஒரு வழக்கறிஞராக அந்த கோப்புகளை கையாண்டிருக்கார் அப்படின்ற விஷயத்தை அவர் எழுப்பும் பொழுது ஒரு தார்மீக கடமையை அவர் ஒரு ஒரு பொறுப்பை அவர் தான் ஏற்கணும். இவர்கள் கோரிக்கை வைக்கலாம், ரெக்யூஸ் பண்ணிக்கோ நீங்க, ஏன்னா இந்த இல்லைன்னா தலைமை நீதியரசர்ட்ட முறையிடலாம், இந்த வழக்கை இவர் ஏற்கனவே கையாண்டிருக்கிறார், இவரோடு இவர் விசாரிப்பது சரியாக உகந்ததாக இருக்காதுன்னு கோரிக்கை வைக்கலாம். ஆனால் அப்போது கூட வந்து இந்த முடிவெடுக்க வேண்டியது வந்து அந்த ஒன்று அந்த நீதியரசர்ட்ட முதலிடும் போது அவர் முடிவெடுக்கணும்.
ஆ
ஆம், நான் இதுல வழக்கை விசாரிச்சிருக்கேன், நான் விசாரிக்கிற விரும்பல அப்படின்னு அவர் முடிவெடுக்கலாம். அது அவரோட ஒரு விருப்பத்தை பொறுத்தது, அவரோட பியூர்லி அவரோட ப்ரெரகேட்டிவ். அதே போல இந்த முறையீட்டை போய் மீதி தலைமை நீதியரசர்கிட்ட வைக்கும் பொழுது அவரும் வந்து முடிவெடுக்கலாம். அவர் வந்து வேறொரு அமர்வுக்கோ இல்லைன்னா வேறு நீதிபதிக்கோ அவர் மாற்றக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது.
ஓகே
ஆனால் அது மாற்றுவாங்கன்ற கட்டாயம் இல்லை. சில நேரங்கள் என்ன செய்கிறார்கள்னா நீதியரசர்கள் இல்லை அது அப்படியே வந்து பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை, நீதி பரிபாலனத்தில் சரியான முறையில் தான் இருக்கும்னு சில நீதியரசர்கள் தலைமை நீதியரசர்கள் அனுமதிக்கிறாங்க. அதாவது இது முன்பே சொல்லியிருந்தாலும் மாற்றப்பட்டிருக்கும்ன்ற உறுதியெல்லாம் ஒன்றும் இல்லை.
ஓகே.
இவர் அவர் இவர் சொல்லிட்டார், நான் என்கிட்ட நீங்க முன்னாடியே இதை முறையிட்டு இருந்தாலும் நான் மாத்திருக்க மாட்டேன், நான் இந்த வழக்கை விசாரிக்க தான் செஞ்சிருப்பேன்னு உறுதியப்பட சொல்றாரு. அப்போ ஒருவேளை நீ தலைமை நீதியரசர் கங்காபூர்வாலா அவர்கள்ட்ட வந்து போயிருந்தாலும் அவர் என்ன முடிவெடுக்கிறார்ன்றது அவரோட விஷயத்தை பொறுத்தது தான்.
இப்போ ஒரு சந்தேகம்.
அது கட்டாயம் எல்லாம் கிடையாது மாற்ற வேண்டும் அப்படின்னு.
ஓகே, இப்போ ஒரு சந்தேகம். இப்போ முதலமைச்சர் ஸ்டாலின் மீதான வழக்குன்னு ஒன்று எடுத்து ஒரு உதாரணத்துக்கு அவர் வழக்க அவர் ஆட்சியின் கீழே dvac விசாரிக்குது அப்படின்னா நீதிமன்றம் அனுமதிக்குமா?
ம் ம் அந்த நீதிமன்றம் வந்து அது முறையாக இருக்காது. அனுமதிக்கலாம், அனுமதிக்கலாம், அனுமதிக்காதுன்னு சொல்ல முடியாது, அனுமதிக்கலாம்.
ஆ ஆ ஓகே.
சரி, ஆனா ப பல நேரங்கள்ல தனக்கு எதிரான குற்றச்சாட்டு, அதாவது வந்து நீங்கள் எங்க வரீங்கன்னு எனக்கு தெரியுது, எடப்பாடி அவர்களுடைய ஆட்சியில் dvac அவருக்கு எதிராக வலை விசாரித்த வழக்கு தான் அந்த டெண்டரை முறைகேடு வழக்கு, அது ஒப்போ உச்சநீதிமன்றம் அப்போல் பண்ணுச்சு.
உச்சநீதிமன்றம் அப்ஹோல்டு பண்ணுச்சு.
ஆனால் அது சில நேரங்கள்ல வந்து அது தேவையில்லை, இல்லை மத்திய ஏஜென்சி, ஒன்றிய அரசினுடைய மத்திய ஏஜென்சிகள் இருக்கு இல்லையா, அந்த நிறுவனங்களான சென்ட்ரல் ஏஜென்சிஸ் லைக் சிபிஐ, இடிக்கு போடலாம், இல்ல வேறு மாநிலத்தில் இருக்கக்கூடிய அந்த மாதிரி மாற்ற மாட்டாங்க, சென்ட்ரல் ஏஜென்சிக்கு மாற்றுவாங்க.
ஆ
இவர்கள் விசாரிப்பது சரியா இருக்காது. பட் அதுல கூட ஒரு பிரேயர் வரும், ஏதாவது ஒரு ரிட்டு வந்தால் அந்த மாதிரி விசாரிப்பாங்க. பட் இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் நீங்க வந்து அது உச்சி ஃபர்ஸ்ட் சிபிஐக்கு போட்டது வந்து அதுவும் இவர் பிரேயரே கிடையாது. ஆர் எஸ் பாரதி போட்ட வழக்குல வந்து இவருக்கு எதிராக சிபிஐ ஆர்டர் போட்டது வந்து உயர்நீதிமன்றம். அது உயர்நீதிமன்றத்திலிருந்து உச்சநீதிமன்றத்தில் அப்பீலுக்கு அவர் தான் போறாரு. அன்று சேலஞ்ச் பண்ணி எடப்பாடி வேண்டாம் என்று போனார், கூடாதுன்னு உச்சநீதிமன்றத்துக்கு போனார். அதற்கப்புறம் இல்ல அந்த அந்த நீதிமன்ற தீர்ப்பை வந்து அப்போல் பண்ணிடுச்சு. இப்ப ஆட்சி மாற்றம் ஏற்பட்டதுக்கு அப்புறம் இல்ல உச்ச நீதிமன்றத்துக்கு திருப்பியும் மீண்டும் என்ன சொல்றாருன்னா சிபிஐ விசாரிக்கணும், dvac விசாரிக்க கூடாதுன்னு என்ற வாதத்தை வைக்கக்கூடியவரும் இதே எடப்பாடியா தான் இருக்காரு.
ம்
அப்போ வந்து நீதிமன்றம் தான் அடிப்படையில் கேள்வி கேட்கணும். எப்படி வந்து அப்ப ஆட்சி மாற்றம் ஏற்பட்டா வந்து அப்ப உங்களுக்கு சாதகமாக அந்த dvac நடந்ததா என்ற கேள்வியை நீதிமன்றம் எழுப்பணும்.
ஆ
மாறா என்ன சொல்லுது டி நீதிமன்றம், அது எப்படி வந்து நீங்க dvac ஆட்சி மாற்றம் பண்ணா வந்து உடனே அந்த வழக்குல ஒண்ணு இந்த வழக்குல ஒண்ணுன்னு மாறி மாறி செயல்படுமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த வழக்கை தள்ளுபடி பண்ணுது.
ஆ
முகாந்திரம் இல்லைன்னா உச்சநீதிமன்றத்துக்கு போகுது, நீதியரசர் பேலா திரிவேதி அவர்கள்ட்ட அமர்வு அவர்கள்ட்ட போகுது, அவங்களும் வந்து அவருக்கு சாதகமான தீர்ப்பு தான் வந்து அளிக்கிறாங்க, இல்ல dvac எடுத்த முடிவு சரிதான் அப்படின்னு. அப்போ இது அதே யாட்சிக்கை மித்தவியாளர்களுக்கு அப்ளை பண்ணா இப்போ உதாரணத்துக்கு ponmudi அவர்களுக்கு இன்று வந்திருக்கக்கூடிய தீர்ப்பு, இந்த வழக்கில் தீர்ப்பு வழங்கினது வந்து ட்ரையல் கோர்ட்டு கீழமை நீதிமன்றம் வழங்குது ரெண்டாயிரத்தி பதினாறுல அதிமுக ஆட்சியில் தான் விசாரிக்கப்பட்டது.
ஆமா ஆமா
ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து ஆறு ஆண்டுகள் அதிமுக ஆட்சியில் விசாரிக்கப்பட்ட வழக்கு அதிமுக ஆட்சியில் தான் அந்த தீர்ப்பு வழங்கப்படுது. அப்ப எந்த விதத்துல வந்து இதை வந்து கீழமை நீதிமன்றம் வந்து தவறாக செயல்பட்டதுன்னு வந்து என்ன அடிப்படையில இப்போ அண்ணாமலை அவர்கள் அந்த குற்றச்சாட்டை வைக்கிறார். கீழமை நீதிமன்றங்களை எவ்வாறு தவறாக பயன்படுத்துகிறார் என்ற ஒரு பெரிய குற்றச்சாட்டை வைக்கிறார்.
ம்
அதை வந்து கண்டனத்துக்கு உள்ளாகி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இன்னொரு வழக்கில் அந்த தொண்ணூத்தாறு ரெண்டாயிரத்தி ஒன்று சொத்து குவிப்பு வழக்க பேசுறாரு. அப்போ நம்ம அடிப்படையான ஒரு கேள்வி, ஒரு அடிப்படை புரிதல், அந்த வழக்கு நடக்கிறது வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து பதினாறு வரைக்கும் தான் இந்த வழக்கு நடக்குது.
ஆ
அப்ப இந்த வழக்குடைய இப்ப இன்னைக்கு ரத்து செய்யப்பட்டு இரண்டு நாட்களுக்கு முன்பு கீழமை நீதிமன்றத்தோட தீர்ப்பு ரத்து செய்யப்பட்டதுக்கான தீர்ப்பு வந்து ரெண்டாயிரத்தி பதினாறுனா அப்ப ஆறு ஆண்டுகள் அந்த வழக்கை நடத்துனது அதிமுக ஆட்சியில் தானே. அப்ப அதிமுக ஆட்சியில் தான் அந்த dvac அந்த வழக்கை வந்து ட்ரையல் கோர்ட்ல ட்ரை பண்ணாங்க. அப்ப எப்படி வந்து மாநில அரசு அது கட்டுப்படுச்சு அப்படின்னு சொல்லி சொல்ல முடியும்?
ம்
அந்த பேச்சு அடிப்படை வாதமே தவறு தானே. அப்ப அதை புரிதல் இல்லாமல் அவர்கள் பேசுகிறார். இப்ப உங்கள் ஆட்சியில் எதிர்க்கட்சியாக இருக்கக்கூடியவருக்கு எதிரான வழக்கில் தான் கீழமை நீதிமன்றம் அந்த தீர்ப்பு வழங்கியிருக்கு. அப்போ ஏதோ ஒரு டெக்னிக்கல் ரீசன்ல ஒரு கிரவுண்ட்ல தான் வந்து அந்த கீழமை நீதிமன்றம் முடிவெடுத்திருக்கணும். நிச்சயமாக ponmudi எதிர்க்கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு சட்டமன்ற உறுப்பினராக திரு எடப்பாடி பழனிசாமியின் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய dvac இல்ல உந்துதல் அவருக்கு சாதகமாக பண்றதற்கான சாத்தியக்கூறுகள் இல்லை. அதை வந்து முதல்ல அப்ப அப்ப அண்ணாமலை வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு வந்து நீதிமன்றத்தை இன்ஃபுளுன்ஸ் பண்ணியிருக்காங்கன்னா அப்போ அவ்வளவு பலவீனமான ஆட்சியாக எடப்பாடி அவர்கள் ஆட்சி இருந்ததா என்று எனக்கு தெரியவில்லை. அதற்கும் அவர் தான் பதில் சொல்லணும்.
ம்
எனவே அது அரசியல் விமர்சனம், அதற்குள்ள போக வேண்டியதில்லை. இப்ப நம்ம கேட்க விரும்புவது, அப்போ கீழமை நீதிமன்றத்தோட செயல்பாடை விமர்சிக்கக்கூடிய ஆனந்த் வெங்கடேசனோ யாராக இருந்தாலும் சரி, இந்த வழக்குல ஓகே, இந்த தொண்ணூத்தாறு ரெண்டாயிரத்தி ஒண்ணுல சுவமோட்டோ எடுத்த வழக்குல அது இந்த கடந்த இப்போ இப்போ நான் சொல்வது வந்து இந்த போன சில மாதங்கள்ல வந்த அந்த வழக்குல வந்து சுவமோட்டோ எடுத்த வழக்குல அந்த வழக்குல கூட பார்த்தீங்கன்னா சில மாதங்கள்ல நாலு மாதத்தில் அதுவும் நாலு நாட்கள்ல வேகமாக விசாரிக்கப்பட்டு தீர்ப்பு வழங்கினதுக்காக தான் சுவமோட்டோ எடுத்திருக்காங்கன்னு சொல்றாங்க.
ஆ ஆ
அப்ப இந்த வழக்கு ரெண்டாயிரத்தி பதினாறுல வழங்க தீர்ப்பு வந்து ஆறு ஆண்டு காலம் ட்ரை செய்யப்பட்டு வழங்கப்பட்ட தீர்ப்பு தானே. அதை என்ன அடிப்படையில் யார் மீது குற்றம் சுமத்த போறீங்க அரசியல் ரீதியாக?
ம்
அப்போ உச்சநீதிமன்றம் எல்லாத்துக்கும் ஒரே யார்ஸ்டிக் வைக்கணும்ல. ஒரு சில நபர்களுக்கு வந்து அவங்க dvac விசாரிச்சு அன்னைக்கு விசாரிச்சு ஆட்சியில தன் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய dvac, தன் முதலமைச்சருக்கு கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய dvac அவருக்கு எதிரான வழக்கை விசாரித்த விதம் சரின்னு சொல்லி தீர்ப்பு கொடுத்துட்றீங்க, அதையே வந்து அப்போல்ட் பண்றீங்க. இந்த வழக்குல வரும்பொழுது dvac ஏன் இவ்வாறு செயல்படுது அப்படின்னு சொல்லி இந்த ஆட்சியில மட்டும் சில கேள்விகள் எழுப்பும்போது அந்த செலக்டிவ் இண்டிக்னேஷன் இருக்குல்ல, உங்களுடைய தார்மீக கோபமா வந்து மாரல் ஆங்கர் வந்து ரொம்ப செலக்டிவாக இருக்கோ அப்படின்னு அரசியல்வாதிகளையும் இல்ல நீதிமன்றங்களையும் கேள்வி எழுப்புகிறார்கள்.
ஆ
அந்த விமர்சனத்தை வந்து அதற்கு வராதவாறு நீதிமன்றம் தான் வந்து செயல்பட வேண்டும்.
ரைட், ஓகே. இப்போ திமுகவை நோக்கி வரக்கூடிய கேள்வி என்னவா இருக்குன்னா, இப்போ என்ன செய்ய போறீங்க, உங்க கதை முடிஞ்சுச்சு, நீங்க ஊழல் கட்சின்னு நிரூபிச்சிட்டாங்க, என்ன செய்ய போறீங்க அப்படின்னு கேட்குறாங்க.
ம் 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 இல்ல, ஒரு விஷயம் இது ஒரு செட்பேக், அதெல்லாம் மாற்று கருத்தே இல்லை திமுகவிற்கு. இத்தனை ஆண்டு காலம் எங்கள் மீது ஏதாவது ஒரு ஊழல் குற்றச்சாட்டு நிரூபிக்கப்பட்டிருக்கா அப்படின்ற பேச்சை இனி பேச முடியாது. தங்கள் கட்சியில் இருக்கக்கூடிய துணை பொதுச் செயலாளர் வந்து ஒரு வழக்கில் வந்து குற்றம் நிரூபிக்கப்பட்டு சொத்து குவிப்பு வழக்கில் தண்டனை பெற்றிருக்கிறார் மூணு ஆண்டுகள். அதனால அந்த வாதத்தை வைக்க முடியாது, ஒருவர் நபர் பற்றுவிட்டார். ஆனால் இதை முன்னாடி எடுத்துட்டு வந்து அதிமுக கம்பு சுத்துச்சுன்னா பெரிய அசிங்கம் அவங்களுக்கு தான். ஏன்னா உங்களோட குற்ற உங்களுடைய ஆன்டிசிடென்ட்ஸ் எடுத்து பார்த்தீங்கன்னா கட்சியில் இருந்த பல பேர், உங்கள் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் அம்மையார் ஜெயலலிதா ஒன்று இல்லை இரண்டு இல்லை மூணு முறை வந்து கன்விக்ட் ஆயிருக்காங்க. டான்சி வழக்கு அதுக்கப்புறம் நடந்தது. அப்புறம் கடைசியாக பை டெத்து வந்து அவங்கள அவங்க சார்ஜஸ் அபேட்டட். உயிரோடு இருந்திருந்தால் அவருக்காக அவர் உயிரோடு இருந்த பொழுது பதினெட்டு மாதங்கள் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த ரிசர்வ் செஞ்சு பதினெட்டு மாதம் நிறுத்தி நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த தீர்ப்பு அவர் உண்மையிலே உயிரோடு இருந்திருந்த வந்திருந்தால் அவர் தான் ஃபர்ஸ்ட் சிறைக்கு போயிருக்கணும். அம்மையார் சசிகலாவுக்கு முன்னாடி அவருக்கு போனால் அதுக்கப்புறம் அவங்க கூடவே போயிருப்பாங்க. அதுதான் உண்மை. அபேட்மெண்ட் தான் நடந்திருக்கு பை வர்ச்சியூ ஆஃப் டெத்.
ம்
மரணத்தினால் வந்து அவர்கள் தண்டையிலிருந்து தப்பிக்கொண்டார், அந்த வழக்கிலிருந்து தப்பிச்சாரே ஒழிய அவருக்கு எதிரான சார்ஜஸ் ப்ரோவன்.
ஆ
ஜான் மைக்கேல் குன்னா எந்த இது பரப்பன பரப்பன அக்ரகாரத்தில் சிறப்பு நீதிமன்றத்தில் தீர்ப்பு கொடுத்தார் இல்லையா, ஊதுபத்தி உருட்ட விட்டார்ல, அந்த தீர்ப்பு வந்து அப்ஹோல்டு செய்யப்பட்டது.
ம்
குமாரசாமி கொடுத்த தீர்ப்பு பெங்களூர் உயர்நீதிமன்றத்தில் கொடுத்த தீர்ப்பு ரத்து செய்யப்பட்டது. அதனால உயிரோடு இருந்திருந்தால் அவங்களுக்கு கன்விக்ஷன் தான். முன்னாள் அமைச்சர் இந்திரகுமாரி, திமுகவில் இன்று இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர் இந்த டி எம் செல்வ கணபதி, அது எல்லாரையும் பட்டியல் எடுத்துங்க. இப்போ உள்ள இருக்கிற அண்டர் ட்ரையலாக இருக்கக்கூடிய திரு senthil balaji, ஆனால் செல்வ கணபதி வழக்கில் அவர் இப்போ அக்விட்டல் வாங்கிட்டார்.
ஆமா.
ஆனால் அவர் குற்றம் நிரூபிக்கப்பட்டு முதல் முதல்ல அந்த ராஜ்யசபாவியா எம்பியா இருந்த பொழுது இந்த கன்விக்ஷன் வந்ததுக்கு அப்புறம் பதவியில் இருந்த முதல் நபர்ல ஒருத்தர் அவர் செல்வ கணபதி தான்.
ஆமா. ஆமா.
அதற்கப்புறம் தான் அம்மையார் ஜெயலலிதா வந்ததுன்னு நினைக்கிறேன். ஏன்னா லில்லி தாமஸ் வழக்குக்கு அப்புறம் வந்தது தான் இதெல்லாமே.
எஸ்.
ஸோ அதனால நீங்க ஆன்டிசிடென்ட்ஸ் எடுத்து பார்த்தீங்கன்னா நிறைய வந்து அதிமுகவுக்கு எதிராக தான் இருக்கும் கன்விக்ஷன் வாங்கினது பார்த்தீங்கன்னா.
ஓகே. பிஜேபியோட எதிர்ப்பு.
bjp என்னன்னா என்னன்னா bjp க்கு இது ஒரு சாதகமான நிலை இருக்கும்.
ஆ
இப்போ யூரோ ஏதோ நிற்க அண்ணாமலையோட நிற்காது. நீங்க வேணா பாருங்க, இன்னும் ஒன்று இன்னைக்கு சாயந்தரத்துக்குள்ளேயே நடக்கும்.
ஆ
இல்லை நாளைக்கே வந்து இந்தியா கூட்டணியோட லட்சணம் பார்த்தீர்களா அப்படின்னு டெல்லியில் அமித்ஷாவும் மோடி பேசுவாங்க.
ஆ
இல்லை முன்னணி தலைவர்கள் டெல்லியில் இதுக்காக ஒரு யாராவது ஒருத்தரை வச்சு ஒரு பிரஸ் மீட்டை கொடுத்து கூட செய்வாங்க.
ஆ
செய்து எதிர் தவறு சொல்ல முடியாது. அதனால் எதிர்கட்சியில் இருக்கக்கூடிய கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒரு பிரதான கட்சி, தம் பாராளுமன்றத்தில் வந்து மக்களவையில் வந்து மூன்றாவது பெரிய கட்சியாக இருக்கக்கூடிய திமுக ஒரு முன்னணி தலைவர், அதில் இருக்கக்கூடிய துணை பொதுச் செயலாளர் வந்து உல இது சொத்து குவிப்பு வழக்கில் தண்டனை பெற்று அது நிச்சயமாக எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய பாஜக அதற்கு எதிராக சாதகமாக பயன்படுத்த தான் செய்யும். அதனால வந்து இந்தியா கூட்டணியே இது வந்து ஒரு பேக் ஃபுட்ல போடுறதுக்கு நிச்சயமாக அவர்களை டார்கெட் செய்வதற்கு கண்டிப்பாக பாஜக பயன்படுத்தும். அண்ணாமலையோட நிறுத்திக்காதீங்க. நான் சொல்ற டெல்லியில தேசிய அளவிலேயே இந்தியா கூட்டணிக்கு எதிரான ஒரு ஊழல் முழக்கத்துக்கு எதிரான முழக்கமாக பாஜக தேசிய தலைமை மோடியே ட்வீட் போடுவார்.
அது தேர்தலை பாதிக்குமா?
பட்டால் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை.
தேர்தலை பாதிக்குமா?
தேர்தல் எனக்கு தெரிஞ்சு பெரிய தாக்கத்தை ஏற்படுறது தான். இல்லை, நீங்க உண்மையிலேயே தமிழகத்தினுடைய இது எதிர்பார்த்து பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி பதினொன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறை தவிர ஊழல் அல்லது வந்து ஆட்சியினுடைய தவறுகள் அதனால் வந்து பெரிய அளவிற்கு வந்து ஒரு ஸ்ட்ராங் ஆன்டி இன்கம்பன்சி வந்து பாதிக்கப்பட்டதுன்றது அந்த ரெண்டு முறை தான். அந்த ரெண்டாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல அம்மையார் ஜெயலலிதாவே பர்கூர்ல தோத்து போனாங்க. கடுமையான ஊழல் குற்றச்சாட்டு. அன்று நடந்த தவறு செய்த தவறுகளுக்கு தான் எனக்கு கடைசி வரைக்கும் அவர்கள் இரண்டு முறை சிறை சென்றாங்க. அந்த டான்சி வழக்கும் அதே தான், சொத்து குவிப்பு வழக்கும் எல்லாமே அந்த பீரியட் இந்த தொண்ணூத்தொன்னு தொண்ணூத்தாறு பீரியட் தான். அதற்கப்புறம் வந்து அம்மையார் ஜெயலலிதாவே தோற்று போய் படுதோல்வி அடைந்தது அதிமுக, எதிர்கட்சி அந்தஸ்தை கூட இழந்தது. அதே போல இங் தொண்ணூ ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இவங்க திமுகவும் வந்து பிரதான எதிர்க்கட்சி அந்தஸ்தை இழந்தது. அப்பொழுது அவர்களுக்கு எதிரான அந்த டூ ஜி குற்றச்சாட்டுகளும் சரி, அதே போல அதை விட முக்கியமாக அந்த நில அபகரிப்பு இந்த குற்றச்சாட்டுகளும் பெரிய அளவிற்கு வைத்தப்போ அப்போது பிரதான எதிர்க்கட்சி அந்தஸ்தை இழந்து வெறும் இருபத்தி மூணு சீட்டுகள், பத்து சதவீதம் சீட்டுகளை மட்டுமே அவங்களால் பெற முடிஞ்சது.
ம்
இருநூத்தி முப்பத்தி நாலு பேர் கொண்ட சபையில் இருநூத்தி இருபத்தி மூணு சீட்டு தான் பெற்றாங்க. கூட்டணி கட்சியாக அதிமுகவோட இருந்த எம் விஜயகாந்த் வந்து இருபத்தி ஒன்பது சீட்டு பெற்று பிரதான எதிர்க்கட்சியாக இருந்தார். அதுக்கப்புறம் அவர் கட்சியிலேருந்து ஒரு ஏழு எட்டு பேர் காணாமல் போய் அவங்கெல்லாம் போய் அம்மையார் ஜெயலலிதாவோட க தொகுதி நலனுக்காக பார்த்து அதையும் முடிச்சு விட்டாங்க. அது வேற விஷயம், அதெல்லாம் இப்போ அரசியல். ஆனால் அந்த இரண்டு முறை தவிர நீங்க அம்மையார் ஜெயலலிதா வந்து டான்சி வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டதும் சரி, இல்ல தண்டனை பெற்றதும் சரி, பிளசன்ட் ஸ்டே வழக்கில் அந்த தர்மபுரி பஸ் எரிப்பதும் நடந்ததும் சரி, பிப்ரவரி ரெண்டாயிரம் இல்லையா, அதுவும் நடந்தப்பவும் சரி, இல்லை இப்போ இரண்டாயிரத்தி பதினாலுல அவர்கள் வந்து மீண்டும் வந்து முதலமைச்சர் பதவியில் இருக்கும் பொழுது பதவி இழந்தப்பவும் சரி, சொத்து குவிப்பு வழக்கில் வந்து ஜான் மைக்கேல் குன்னாத்தி கொடுத்த தீர்ப்பானாலும் சரி, அதற்கு முன்பு கொடுத்த தீர்ப்பானாலும் சரி, எல்லாவற்றிற்கும் அதற்கப்புறம் அந்த தே தேர்தல்களில் வந்து அது ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திடல அம்மையார் ஜெயலலிதாவிற்கு.
ம் ஓகே
அவர் அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினாறுல ஜெயிச்சாங்க. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி ஒண்ணுல மீண்டும் அவங்க ஜெயிச்சது. ரெண்டாயிரத்தி ஒண்ணுல தொண்ணூத்தாறுல படுதோல்வி அடைந்து முதலமைச்சராக இருந்த ஜெயலலிதா வந்து முதல் முறை சட்டமன்ற தேர்தலில் நின்ன சுகவனத்தில் கிட்ட எதிராக பர்கூர்ல தோத்த ஜெயலலிதா இரண்டாயிரத்தி ஒண்ணுல வந்து பெரிய சரியான கூட்டணி அமைத்து வெற்றி பெற்றார்.
ஓகே
இரண்டாயிரத்தி பதினொன்னுல படுதோல்வி அடைந்த திமுக ஏறக்குறைய இரண்டாயிரத்தி பதினாலு மக்கள் நல கூட்டணி ஒரு பெரிய பாத தப்பு இது அவங்களுக்கு ஒரு பாதிப்பை ஏற்படுத்தினால நூறு சீட் வரைக்கும் வந்து ஆல்மோஸ்ட் வெற்றிக்கு பக்கத்துல வந்து இழந்தாங்க. இல்லைன்னா அன்றே அவர்கள் ஆட்சி அமைக்க வேண்டியதுதான். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல மீண்டும் ஆட்சிக்கு வந்துட்டாங்க.
ஆ
அதனால என்றது ஊழல்ன்றது பெரிய அளவிற்கு ஒரு பூதாகரமான விஷயமாக ஆனாலே ஒழிய ஒரு தனிநபர் இல்லை எங்க அங்கங்க எங்க அங்க அங்க இங்க அங்கே ஒன்று இங்கே ஒன்றுன்னு யாராவது ஒரு ஒரு சில வழக்குகளை ஒரு சில தண்டனைகள் பெறுவதனால பெரிய பாதிப்பை ஏற்படுத்துறது இல்லை. எப்பன்னா அது ஆட்சி மீது இல்லை முதல்வர் வேட்பாளரோ இல்லை பெரிய அளவிற்கு ஊழல் புரையோடி போயிருக்கின்ற ஒரு விமர்சனம் வந்து மக்கள் மத்தியில் அது போய் சேரும் பொழுதுதான் தாக்கத்தை ஏற்படுத்துது.
ஓகே
இல்லைன்னா வந்து ஒரு தண்டனை அப்படி பார்த்தா வந்து அம்மையார் ஜெயலலிதா ஜெயிச்சிருக்கவே கூடாது தொண்ணூத்தாறுக்கு அப்புறம், இல்லை குறைந்தபட்சம் ரெண்டாயிரத்தி ஆறுக்கு அப்புறம் அவங்க வந்திருக்கவே கூடாது.
ம்
ஆனால் இரண்டாயிரத்தி பதினொன்று ரெண்டாயிரத்தி பதினாறுல பிரதமர் முதலமைச்சர் வேட்பாளராக முன்னிறுத்தப்பட்டு அதற்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பதினாலுல வந்து மோடி வர்சஸ் லேடின்னு பிரதமர் வேட்பாளராகவே தமிழ்நாட்டில் முன்னிறுத்தினாங்க. அதுக்கே முப்பத்தி ஏழு சீட் விழுந்தது.
ரைட்.
அதனால வந்து இதனால பெரிய ரீதியாக அரசியல் ரீதியாக ஒரு மாற்றம் வந்துருமா, ஒரு பிரளயத்தை ஏற்படுத்திடுமா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மாற்றம் வந்துருமா, நான் வராது போறது இல்லை. என்னுடைய கணிப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இது பாராளுமன்ற தேர்தலில் பெரிய தாக்கத்தை எல்லாம் ஒன்றும் ஏற்படுத்திடாது. அது என்னன்னா திமுகவினர் வந்து they'll be put on back foot, அவருக்கு எதிரான ஒரு கடுமையான விமர்சனம் கூர்த்திட்டப்படும் பாஜகவால. அப்புறம் நாம் தமிழர் அந்த அப்புறம் கூட அல்லு பிள்ளை எல்லா கட்சிகளும் சுத்திக்கிட்டு இருக்காங்க. அவங்க எல்லாரும் கடுமையான விமர்சனத்தை வைப்பார்கள். ஆட்சியில் இல்லாதவர்கள், இதுவரை தமிழகத்தில் ஆட்சியை அனுபவிக்காதவர்கள், வாய்ப்பு கிடைக்காதவர்கள் எல்லோருமே கடுமையான விமர்சனத்தை முன்னிறுத்துவாங்க. பாஜ அதிமுகவே கடும் விமர்சனத்திற்கெல்லாம் ஊழல் குற்றச்சாட்டுகளுக்கு உள்ளாகி கூட இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்கள் கொண்ட கட்சியுமா இருந்தாலும் கூட, இல்லை அவர்களுடைய பொதுச் செயலாளர் வந்து தண்டிக்கப்பட்டிருந்தாலும் கூட, அவர்களும் இதை பயன்படுத்தி கடுமையான விமர்சனத்தை வைப்பாங்க, எங்களை பத்தி குற்றச்சாட்டு வச்சாங்க அப்படின்னு. இதுல அடிப்படையில் திமுக இதுக்கு வந்து ஒரு ஒரு விமர்சனம் வருது.
என்னன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஆட்சிக்கு வரக்கு முன்னே வந்து வாக்குறுதி கொடுத்தீர்கள், நூறு நாள்ல சிறையில போடுவேன், வழக்கு வேகம் எடுக்கும் அப்படின்னு. ஆனால் இதுவரை ஒரு வழக்கு கூட ஒருவர் கூட சிறைக்கு சிறைக்கு அனுப்புறது கூட அவசியம் இல்லை, வழக்குகள் வேகம் எடுக்கவில்லை. அதுல இன்னொரு முக்கியமான காரணம் அதிமுக பாஜக கூட்டணி இருந்ததுனால முன்னாள் அதிமுக தலைவர்களுக்கு எதிரான வழக்குகள்ல வந்து கவர்னர் சாங்ஷன் கொடுக்கறது இல்லை.
ம் ம் ம்
இப்பொழுது வரைக்கும் கே சி வீரமணிக்கு எதிரான வழக்குல வந்து சாங்ஷன் கொடுக்காம வச்சிருக்காரு. உச்சநீதிமன்றத்தில் பெட்டிஷன் போனதுக்கு அப்புறம் தான் குட்கா வழக்குல ஒன்றிய உள்துறை அமைச்சகத்தால வந்து சாங்ஷன் கொடுக்கப்பட்டு முன்னாள் டிஜிபி ஜார்ஜும் ராஜேந்தரும் அவர்களுக்கு எதிராக வழக்கை நடத்தலாம்னு சாங்ஷன் கொடுத்த ஒன்றிய உள்துறை அமைச்சகம் அந்த வழக்குல கூட இரண்டு முன்னாள் அமைச்சர்களான விஜயபாஸ்கரும் இது இவரும் பி வி ரமணாவுக்கு எதிராக சாங்ஷன் கொடுக்காம இந்த ஆளுநர் வச்சிருந்தார்.
ம்
நவம்பர் டிச நவம்பர் பத்தாம் தேதி வழக்கு வந்ததுக்கு அப்புறம் நவம்பர் பதிமூணாம் தேதி உச்சநீதிமன்ற குட்டு வாங்கினதுக்கு அப்புறம் தான் அதுக்கே சாங்ஷன் கொடுத்தார்.
ம்
அப்ப அதுதான் வந்து சூழல். அதனால வேகம் எடுக்காமல் இருப்பது ஒரு காரணம்.
ஓகே
திமுக சார்பாகவும் இந்த வழக்குகள் அவர்களுடைய ஊழல்களை மீண்டும் வந்து அவர்கள் கட்சி கடந்த பத்தாண்டுகளில் செய்த பல்வேறு முறைகேடுகள் எல்லாம் பட்டியலிட்டீங்க இல்லையா, அதெல்லாம் இன்னும் கொஞ்சம் தீவிரம் காட்டணும்.
ஓகே
இந்த வழக்கில் ஏற்கனவே நீங்கள் டிவிஎஸ்ஆல் விசாரிக்கப்பட்ட வழக்குகள் தாண்டி மித்த அமைச்சர்கள் மீது இருக்கக்கூடிய வழக்குகள் முறைகேடுகள்ல நிச்சயமாக வேகம் எடுக்க வேகம் எடுக்க வேண்டும் அப்படின்ற எதிர்பார்ப்பு அந்த கட்சியினர் மத்தியில் இருக்கு, மக்கள் மத்தியில் இருக்கு.
ரைட்
அதை வந்து அரசியல் ரீதியான ஒரு அதற்காக பழிவாங்க சொல்லி யாரும் சொல்லலை.
ஓகே
ஆனால் நீங்கள் சொன்ன விஷயங்களை வந்து சில விஷயங்களில் செய்யாமல் இருக்கிறீர்கள். கவர்னர் ஒப்புதல் கொடுக்காம சாங்ஷன் கொடுக்காம வச்சிருக்காருன்னா அவர் தவறு, அது அம்பலப்பட்டு நிற்கிறார், உச்சநீதிமன்றத்துக்கே போய் அம்பலப்பட்டு மாட்டிக்கொள்கிறார்.
ஆ
ஆனால் நீங்கள் சரியாக செய்ய வேண்டிய விஷயங்களில் ஏன் தவறு செய்கிறீர்கள் அப்படின்ற விமர்சனம் உங்கள் கட்சியினர் அவர்களாலே முன்வைக்கப்படுது.
right
அதைக்கும் வந்து நீங்கள் பதில் சொல்லி இன்னும் கொஞ்சம் வேகம் எடுக்கணும் அப்படின்றது தான் மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய எதிர்பார்ப்பா இருக்கு. ஆனால் இதனால் பெரிய தாக்கம் இருபத்தி நாலுல எனக்கு தெரிஞ்ச ஒன்று வராது.
right sir. Up to twenty six அப்படின்றத வந்து டுவெண்ட்டி ஃபோருக்கு அப்புறம் தான் பேசுவோம், பேசுகிறது சரியாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
ம்
நிறைய விஷயங்கள் எங்களோட பகிர்ந்து கொண்டீர்கள். இவ்வளவு நேரம் ஒதுக்கி இந்த நேர்காணல் தந்ததற்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.